அன்புள்ள தமிழ் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். டெட் எக்ஸாம் 2025இல் மிக மிக முக்கிய வினாக்கள் உளவியலிருந்து 30 வினாக்கள் எடுத்திருக்கேன். இது ரொம்பவுமே முக்கியமான வினாக்கள், கண்டிப்பாக இதிலிருந்து கேட்பாங்க. 1. சிசு பருவம் என்பது 0லிருந்து 1 ஆண்டுகள் வரை. இரண்டாவது, 3 to 6 ஆண்டுகளை டேஷ் என்கிறோம். பள்ளி முன்பருவம் என்கிறோம். டேஷ் என்பது மனித உடலில் உள்ள செல்கள் திசுக்களின் பெருக்கத்தால் ஏற்படும் உயரம் மற்றும் எடை பெருக்கத்தை குறிக்கிறது. உடல் வளர்ச்சி. நான்காவது, குறுநடை பருவம் என்பது 1லிருந்து 3 ஆண்டுகள் வரை. ஐந்தாவது, மனித உடலின் வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனின் வளர்ச்சி பின்வரும் எத்தனை பருவங்களாக பிரிக்கின்றோம்? 8 பருவங்களாக பிரிக்கின்றோம். அடுத்து ஆறாவது, குழந்தைகள் 6 ஆண்டிலிருந்து 10 ஆண்டுகளில் டேஷ் பள்ளிகளில் கல்வி கற்கின்றனர். தொடக்க கல்வி. பள்ளி பருவம் என்பது 6 ஆண்டிலிருந்து 10 ஆண்டுகள். உடல் வளர்ச்சியில் முக்கிய காரணிகளாகும். உடல் வளர்ச்சியில் டேஷ் முக்கிய காரணிகளாகும். எலும்பு மற்றும் தசை வளர்ச்சி முக்கிய காரணிகளாகும். நடுவண் அரசு மற்றும் மாநில அரசும் டேஷ் ஆண்டுகள் வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய இலவச கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்று செயல்பட்டு வருகின்றன. 14 வயது. பத்தாவது, தொடக்க பள்ளிகளில் கல்வி கற்பதை டேஷ் என்கிறோம். பள்ளி பருவம். 11. குழந்தைகள் முன் மழலையர் பள்ளிகளில் கல்வி கற்பது டேஷ். 3 ஆண்டிலிருந்து 6 ஆண்டுகள். 12வது, பள்ளி பருவத்தில் கூர்மையாக்கும் உடல் இயக்கங்கள். ஏ. உணவு உண்ணுதல், பேசுதல். பி. பல் துலக்குதல், ஆடை அணிதல். சி. பென்சிலை பிடித்து எழுதுதல், பந்து விளையாடுதல். டி. மேற்கண்ட அனைத்தும். இதில் எல்லாமே மேற்கண்ட அனைத்துமே கரெக்ட். தைராக்சின் அதிகமாக சுரப்பதால் ஏற்படுவது முன்கழுத்துக்கழலை. முன்கழுத்துக்கழலை. நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நரம்பு செல் அல்லது நியூரான். வளர்ச்சி ஹார்மோன் தேவையான அளவுக்கு குறைவாக சுரக்குமானால் டேஷ் ஏற்படுகிறது. குள்ளத்தன்மை. கற்றலின் வளர்ச்சியை ஒரு வரைபடமாக விளக்குவது கற்றல் வளைகோடு. நேரடி முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைகோடு குழிக்கற்றல்.
18வது, எதிர்மறையான முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைகோடு புவிக்கற்றல். 19. செயற்கை தூண்டல் இயற்கை தூண்டலுக்கு உரிய வலுவினை பெற்று அதே எதிர்வினை பெறுவது எது? ஆக்க நிலையுறுத்தம். ஆக்க நிலையுறுத்தம் எவ்வகை கற்றலில் பயன்படுகின்றது? மொழி கற்பித்தலில். 21. உருவாதல், அழிந்து போதல், மீண்டும் கொணர்தல், பொதுமைப்படுத்துதல், வலுப்படுத்துதல் என்பன எந்த விதிகள்? ஆக்க நிலையுறு கற்றல். 22. செயல்படு ஆக்க நிலையுறுத்தலை கூறியவர் BF Skinner. 23. செயல்படு ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட விலங்கு டேஷ் புறா. செயல்படு ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாடு எந்த விதியின் அடிப்படையில் அமைந்துள்ளது? விளைவு விதி. முயன்று தவறி கற்றல் விதியை கூறியவர் தார்ன்டைக். 26. முயன்று தவறி கற்றலில் தார்ன்டைக் பயன்படுத்திய விலங்கு பூனை. அலைவெண் விதி என்பது எவ்விதி? பயிற்சி விதி. வெகுமதி தண்டனையை அளிப்பது விளைவு விதி. கற்றல் மாற்ற விதிகள் எத்தனை வகைப்படும்? 5. பிற மொழிகளை கற்பதில் தாய்மொழியின் பாதிப்பு எவ்வகை கற்றல் மாற்றமாகும்? எதிர்மறை.